வன்னி அரசு, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். கூட்டணி பேச்சுவார்த்தை திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதே கூட்டணி தொடர்கிறது. அதனால கூட்டணி பேச்சுவார்த்தையை தாண்டி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தான் இப்போ உங்களுக்குள்ள. இப்போ விசிக உட்பட நீங்க கேட்டிருக்கிற தொகுதிகள் உட்பட கூட்டணி கட்சிகளும் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். திமுக கூட்டணியிலிருந்து கடந்த முறையை விட இந்த முறை எல்லா கூட்டணி கட்சிகளுமே டபுளா கேட்குறாங்க அப்படின்ற ஒரு பொதுவான பார்வையும் விமர்சனமும் இருக்கு. உங்களுடைய பதில்?
எங்களுடைய தலைவர் அவர்கள் 12ஆம் தேதி நேற்றைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையில் பங்கெடுத்து விட்டு வெளியில் வரும்போது ஊடகவியலாளர்களிடம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, கூட்டணி கட்சி தலைமை அவங்களுடைய அந்த பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேச விரோத கட்சியாக, மக்கள் விரோத கட்சியாக இருக்குது. அதை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு இடங்கள் முக்கியமல்ல, இலக்கு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. கேட்க வேண்டிய தொகுதியும் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். பொது தொகுதி இல்லை 3 வந்து அதில் ஏதாவது ஒன்று, அது தனித்தொகுதியில் 4 வந்து 3 அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கேட்டுக்கிறோம். தலைமை அது என்ன முடிவெடுக்கிறாங்க அதை பொறுத்து நம்ம வந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் போகலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து போன சட்டப்பேரவைத் தேர்தலில் எங்களுடைய தலைவர் அவர்கள் மிக தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. எங்களுக்கு வந்து இலக்கு அப்படிங்கிறது வந்து பாஜகவை வீழ்த்துவது, இது ஒன்று தான். அப்போ பாஜகவை வீழ்த்துவதற்கு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் தோழமை கட்சிகள் இடதுசாரிகள் இருக்கிறாங்க, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க, அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இந்த கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் இந்த தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் டெல்லியில் வந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒருங்கிணைப்பில் நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிற முடிவெடுத்துட்டு நம்ம வந்து இருக்கிறோம். அதனால் வந்து இடங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனையாக இங்கே வராது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக சொல்ல முடியும்.
விடுதலை சிறுத்தைகள் தெளிவாக சொல்றாங்க, மற்ற கட்சிகள் இப்ப நீங்க சொல்றது மாதிரி எல்லா கட்சிகளும் சொல்கிறார்களான ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எங்கள் கட்சி நிலைப்பாட்டை நாங்கள் சொல்கிறோம். கடந்த 2021 சட்டப்பேரவை தேர்தல்லையும் இடதுசாரிகளும் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாமே வந்து இலக்கு அப்படிங்கிறத வந்து பாஜகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது தான். தமிழ்நாடு ஒரு சமூக நீதியை வந்து பாதுகாக்கின்ற ஒரு மாநிலமாக இருக்குது. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் திட்டம் இருக்குது. சமூக நீதிக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் திட்டம் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை இயக்குகின்ற RSS வன்முறையை மதவெறியின் மூலமாக வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விடுகின்றது. ஜெய் ஸ்ரீராம் முழக்கங்கள் மூலமாக படுகொலைகளை நிகழ்த்துகிறது. இதெல்லாம் நம்ம வந்து எல்லா இடங்களையும் நம்ம வந்து அதை வந்து தெளிவுபடுத்திகிட்டு இருக்கிறோம். இதே இலக்கை வந்து இடதுசாரிகளும் வந்து ஏற்றுக்கொண்டு தான் அந்த கூட்டணியில் நம்ம வந்து செயல்படுறோம். அதனால் என் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவில் வந்து இடதுசாரிகள் மற்ற கட்சிகளும் வந்து இந்த கூட்டணியில் வந்து இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் எந்த இடங்களில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு சரியான நிலைப்பாடாக தான் இருக்குது.
ஒரு பக்கம் நீங்க கூட்டணியில கொஞ்சம் வேகம் எடுக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் மற்ற அதிமுக பாஜக இடையேயான ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது அதிமுக அவங்க தனியாக பண்றாங்க, பாஜக பண்றாங்க. அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள் இப்போ பாமகவா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா அவங்க யாருமே ரெண்டு பேருமே இறுதிப்படுத்துற மாதிரியே இல்லை. ஏதோ இங்கேருந்து ஒரு டோர் ஓப்பன் ஆகும், இங்கேருந்து யாராவது அங்கே போவாங்க அப்படிங்கிறதுக்கு சமிகைக்காக வெயிட் பண்ற மாதிரியும் ஒரு அதுல ஒரு காட்சி இருக்குல்ல. நிறைய பத்திரிகை செய்திகள் அதை உணர்த்துது. அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம் மட்டுமல்லாது ஒரு வலிமையான ஒரு கூட்டணிக்குள்ளே வந்து ஒரு குழப்பத்தை விளைவிக்கின்ற ஒரு செயல் எப்போவுமே இருக்கும். ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை பலவீனப்படுத்தணும். அப்போ பலவீனப்படுத்துறதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னா இந்த மாதிரி குழப்பங்களை வந்து அங்கேருந்து இங்கே வரப்போகிறாங்க, நாங்கள் மெகா கூட்டணி அமைக்க போகிறோம். அதிமுக அறிவிக்கிறதுல நாங்கள் மெகா கூட்டணின்னு தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. மெகா கூட்டணினா எங்கேருந்து யார் வருவாங்க அப்படிங்கிறது தெரில. மொதல் அமமுக இல்லைனா வந்து டிடிவி தினகரன் இல்லைனா வந்து ஓபிஎஸ் இவங்களை வச்சு மெகா கூட்டணி அமைக்க போகிறாங்களான்னு எனக்கு தெரில. மெகா கூட்டணி திமுக கூட்டணி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி. பாஜக தலைமையில் ஒரு அணியோ இல்லை அதிமுக தலைமையிலான அணியோ இன்னும் உறுதிப்படுத்தலை. அங்கே இருக்கிறவங்களே டாக்டர் கிருஷ்ணசாமியை பாஜக மேலே அதிருப்தியை காட்டுறாரு, என்னை ஏமாத்திடுச்சு, இந்த மாதிரி ஒரு துரோகம் பண்ணுற கட்சியை பாஜகவை போன்ற ஒரு கட்சி இருக்காதுன்னே வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்கிறாரு. இப்போ அதிமுகவில் வந்து இன்னும் வந்து எந்த கட்சியும் வந்து இன்னும் வந்து சேரலை. அப்போ எப்படி வந்து இன்றைக்கி வந்து இவங்க கூட்டணிக்கே இவங்க வந்து இருப்பும் இல்லை, அவங்களுக்கான இடங்களும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அணி வந்து வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இதில் வந்து ஒரு குழப்பம் விளைவிக்கணும் அப்படிங்கிறத தவிர அதில் வேறு ஒன்றுமே இல்லை. ஆனாலும் வந்து என்னதான் முயற்சி பண்ணாலும் திமுக தலைமையிலான அந்த அணி அப்படிங்கிறது மிக தெளிவாக வலிமையோடு பாஜகவை வீழ்த்துவதில் வந்து உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இன்னைக்கு சட்டமன்ற நிகழ்வு அது நேரடியாக அரசியல் களத்துல எல்லா நிகழ்வையும் இன்னைக்கு கால சூழலோட பொருத்தி பார்க்க வேண்டிய ஒன்று. நீண்ட நாட்களாக அதிமுக அந்த துணை தலைவருக்கான இருக்கை, முதல் துணை அவங்க பக்கத்திலேயே துணைத் தலைவர் இருக்கை இருக்கு, எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கைங்கிறத ஒரு கோரிக்கையை வச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வந்து முதலமைச்சர் அதை வந்து நீண்ட நாள் கோரிக்கை அதனை உடனடியாக செய்து கொடுங்கன்னு சொல்றதன் மூலமாக ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணிக்கு போக போகிறார், நமக்கு நேர் எதிர் வந்து அதிமுக தான், அதனால அதிமுகவை மட்டும் எதிர்கட்சியா வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மனநிலையில இருந்த ஒரு சமிகையான ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அப்படின்னு நாங்கள் பார்க்கல. அதில் வந்து சட்டப்பேரவையில் வந்து இருக்கிற இது அவங்க ஏற்கனவே வைத்த கோரிக்கை, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ச்சியாக வைக்கிறார் இந்த கோரிக்கை, இந்த கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறத தவிர அதில் வந்து எதுவும் உள்நோக்கம் இருக்கிற மாதிரி நான் பார்க்கல. ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து பிஜேபியினுடைய ஒரு கிளையாவோ அல்லது வந்து அவங்களுடைய ஒரு உறுப்பினராக தான் அவர் வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறார். அவருடைய நீ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு ஆதரவாக பேசுகிறது அல்லது மோடி அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறது, இப்படி அவங்க அங்கே போடுற செயல் சட்டங்களை வந்து இவர் ஆதரிக்கிறது, இவரே வழியை ஆதரிக்கிறது, அப்படியான ஒரு வேலையில் தான் அவர் பார்க்குறாரு. அதனால் புதுசாக அவரை வந்து அங்கே போகணும்னு இவர் புஷ் பண்ண வேண்டியதில்லை. சட்டப்பேரவையினுடைய மரபுகள் அடிப்படையில் என்ன அவங்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறத அடிப்படையில் அவங்க சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறத முதல்வருடைய கருத்தை நான் பார்க்குறேன்.
இல்ல, தேர்தல் களமா இருக்கட்டும் அல்லது அரசியல் களமா இருக்கட்டும், தமிழ்நாடு அரசியல் வரலாறு திமுக வர்சஸ் அதிமுகன்னு தான் களம் கண்டிருக்கு.
நான்
இந்த கூட்டணி கட்சிகள் அப்படிதான் மாறி மாறி களம் கண்டிருக்கு. அதை முன்னிறுத்தும் விதமாக தான் இன்னைக்கு அது வெறும் இருக்கையாக பார்த்தால் அது வெறும் இருக்கையை நீண்ட நாள் கோரிக்கையாக மாற்ற சொல்கிறார். ஆனால் திமுகவுக்கு இங்க நேர் எதிர் தேர்தல் களத்துல அதிமுக மட்டும்தான் அப்படின்னு ஒரு மெசேஜை முதலமைச்சர் பாஸ் பண்கிறாரோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதாவது நீங்கள் எப்படி வேணாலும் முயற்சி பண்ணலாம். அண்ணாமலை அவர்கள் தினமும் வந்து மீடியாவை வந்து மீடியாவில் வந்து தன்னுடைய முகம் தெரியணுங்கிறதுக்காக என்னென்னமோ வந்து பேசுகிறாரு, என்னென்னமோ உளறாரு, என்னென்னமோ பொய் சொல்கிறாரு, என்னென்னமோ வந்து அவர் கட்டமைக்கிறாரு. ஆனால் அது காரணம் என்னென்னா வந்து நாங்கள் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு சக்தி அல்லது நான் திமுக வேர்சஸ் பாஜக தான் அப்படிங்கிறத அவர் வந்து அதில் காட்ட முயற்சி செய்கிறாரு. ஆனால் சட்டப்படி வந்து நீங்கள் வந்து சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர்னால் அது வந்து அதிமுக தான். அதில் எந்த ஆனால் இவர் வந்து மீடியாக்கள் மூலமாக மீடியாவை திட்டுறது மூலமாக மீடியாவில் நிற்கிறாரு, அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு கருத்துக்களை வந்து தவறாக சொல்கிறது மூலமாக வந்து அவர் வந்து அதில் வந்து நிற்கிறாரு. அதனால் வந்து மீடியா மூலமாக எது வேணாலும் அது வந்து பேசலாம். பாஜக தான் நாங்கள் வந்து திமுகவுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு மிக தெளிவாக அதிமுக வெர்சஸ் பாஜகவாக தான் நிற்குமே ஒழிய பாஜக சாரி அதிமுக வெர்சஸ் திமுக தான். பாஜக வந்து நீங்கள் வந்து சைட்லைனில் தான் இருக்கும். அது வந்து முயற்சி பண்ணுறாங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தல் கட்டாயம் உணர்த்தும். அப்போ வந்து அவங்க வந்து அதுக்கான வேலைகளை வந்து நிறுத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.